நீயான ஞான வினோதம் தனை என்று நீ அருள்வாய் சேயான வேல் கந்தனே செந்திலாய் சித்திர மாதர் அல்குல் தோயா உருகிப் பருகிப் பெருகித் துவளும் இந்த மாயா வினோத மனோ துக்கமானது மாய்வதற்கே. இந்த பாடலின் பொருள், வேலை தாங்கிய சேயான கந்தனே, செந்தில் ஆண்டவனே, அழகிய பெண்களது நிதம்பத்தில் தோய்ந்து உருகி பருகி அதிக வாடும் இந்த மாய வினோத மனோதுக்கம் அழிந்து நான் நீயாகவே ஆகும் ஞான வினோதமான வாழ்வை என்று நீ அருள்வாய். என்ன சொல்கிறாங்க இந்த பாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய ஆசைகளை தான் சொல்கிறாங்க. நம்ம எவ்வளவோ ஆசை வச்சுருப்போம், சரிங்களா? இது பண்ணணும், அது பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும். இந்த ஆசைலாம் செம்ம வேஸ்ட்டுங்க பேசிக்காகவே. ஆனால் ஆசை இருந்தால் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். நாம் வந்து நம்ம ஆசைகளெல்லாம் ரொம்ப பேராசைப்படாமல் ஓரளவு ஆசையை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து நாம் வந்து முருகன்கிட்ட எப்படி போகணும் அப்படின்ற வழியை நம்ம முருகன்கிட்ட கேட்கணும். நம்ம அருணகிரிநாதர் முருகனாகவே மாறணும்னு கேட்குறாரு. நாம் வந்து அருணகிரிநாதர் அளவுக்கு இல்லை இல்லைங்களா? நம்மளால் முடிஞ்சது இறைவா உன்னை நான் அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கவாது செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாமி கிட்ட கேட்கணும், சரிங்களா? மிக்க நன்றி.